அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். வேறு வழியால் பெற முடியாது. இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக அவளை எண்ணினாலே எல்லாம் செயல்படும். ஆண்ட அருளிய அருமையை வியத்தல் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் அத்தம் நேர் கிடைத்த சுவை கனி என்கோ, அன்பிலே நிறை அமுது என்கோ, சித்தலாம் வல்ல சித்தனே என்கோ, திருச்சிற்றம்பல சிவம் என்கோ, மத்தனேன் பெற்ற பெரிய வாழ்வென்கோ, மண்ணும் என் வாழ் முதல் என்கோ, இத்தனி பிறப்பை நித்தியமாக்கி என்னை ஆண்டருளி நினையே என இப்பாடலை சர்க்குரு பதிவு செய்கின்றார். தனி பிறப்பு ஏன் அவ்வாறு கூறுகிறார் எனில், அவர் முன்பிறவியில் தாசா மார்க்கம், சர்புர் சர்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் கடந்து இப்பிறவியில் சுத்த சன்மார்க்கம் அடைந்து அந்த சுத்த சன்மார்க்கம் பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி உண்மை பத்திரிகை வாயிலாக நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன், என்னை போல் நீங்களும் பெறுவீர்கள், எந்தவித தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம் என்று உறுதி செய்கிறார். மேலும் இந்த நான்கு நிலையை மெய்யறிவு வியப்பில் ஐயாயிரத்து தொண்ணூற்றி ஐ பதினைந்தாவது பாடலில் உறுதி செய்கின்றார். அன்றே என்னை அடியனாக்கி ஆண்ட ஜோதியே, அதன் பின் பிள்ளையாக்கி அருள் இங்கு அளித்த ஜோதியே, நன்றே மீட்டும் நேயனாக்கி நயந்த ஜோதியே, நானென் நானும் நீயும் ஒன்றென்று உரைத்த நல்கு ஜோதியே என்கின்றார். மேலும் விட்ட குறையோ தொட்ட குறையோ இப்பிறப்பில் கூடும் கருணை கூடியதென்கின்றார். கூடும் கருணை திருக்குறிப்பை இற்றை பொழுதை குறிப்பித்து வாடும் சிறியேன் வாட்டமேலாம் நீக்கி வாழ்வை தேடல் வேண்டுமென்பார். ஆக அவர் கேட்டதற்கு இறைவன் வழங்கினான். ஆன்ற சன்மார்க்கம் அணிபெற இணைத்தான் ஈன்ற முதலித்த இனி என தாயே என்பார். மேலும் அந்நிலையை தான் அடைந்ததாகவும் கூறுவார். பொத்திய மலப்பினி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தியுள்ளவர்களே என உறுதி செய்கிறார். மத்தனே பெற்ற பெரிய வாழ்வு என்போ பெரிய வாழ்வு என்பது இதுவரை உலகம் காணாத ஒன்று. என்ன கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் என்னை நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் அறியா ஒன்றை உள்ளும் வகை அறிவித்தாய், என் உள்ளே உள்ள என்னுடைய ஒருமை பெருமானே நின் அருளால் உதவுகின்றாய், இல்லை என்று நான் பிறர்பால் சென்று இறங்கா வண்ணம் ஏற்றமளித்தாய், உன் இரக்கம் என்னே என்னே அருட்செல்வ குருவாகி இந்த நாயினேனை வளர்க்கின்றாய், சிறுகாலை ஆட்கொண்ட தேவதேவே என்பார். ஆக இந்த உலகம் அறியா ஒன்று, அதாவது மரணமிலா பெருவாழ்வு. இந்த மரணமிலா பெருவாழ்வை கூறும் பொழுது ஆதியில் இந்த கதவை பூட்டியவன் வல்லவன், இதுவரை யாரும் திறக்க வரவில்லை எனவும் அந்த கதவும் பூட்டும் திறக்க அருளினும் சாவி உள்ளது. அந்த அருளை உயிர்கருணையால் தான் பெற முடியும், வேறு சாதனம் வேண்டாம் என சர்க்குரு உறுதிப்படக்கூறார். ஆக சர்க்குரு கூறுவது அருட்பெருஞ்சோதி இறைவன் கூறியதாகவே கொள்ள வேண்டும். மத்தனே, மத்தன் என்பது அறிவு மயங்கிய நிலை. காரணம், யாராவது முன்பு சென்றிருந்தால் அவரை கேட்டு போகலாம். யாரும் பெரிய வாழ்வு அடைந்ததில்லை. இப்படியே இருந்தால் அவர்கள் போல் இறந்து பிறக்கும் நிலைதானே ஏற்படும் என சர்க்குரு வேத வேதனைப்படுகிறார். எந்த வகை செய்தியில் கருணை நீ தான் இறங்குவையோ அந்த வகை எனக்கு அறிவிப்பாரும் இல்லை. அவ் அந்த வகை எனக்கு அறிவிப்பாரும் அல்லே. ஐயோ இவ் அந்த வகை அறிவிப்பாரும் இல்லை. ஐயோ இவ்வழியே நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன், எங்குருவேன் என வேதனைப்படுகிறார். அதனால் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு சத்திய தர்மசாலையை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி இந்த மரண விழாவை பெற்றதாக உறுதி செய்கிறார். மண்ணும் என் வாழ்வு முதல் என்கோ, மண்ணும் என்பது நிலைத்த, என்றும் நிலைத்த என் வாழ்வு முதல் இந்த சிற்ஜோதி இயலூறு ஆதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆன்மாவுக்கு நிலைத்த வாழ்வை முதல் முதலில் சர்க்குருவுக்கு வழங்கியவர் அருட்பெருஞ்சுதைவர். திருச்சிற்றம்பல சிவம் என்கோ. முன்பு திருச்சிற்றம்பலம் என்பது உயிர் பொருள், ஒளி பொருள். அந்த சிவத்தை ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடித்து மனதும் கடந்த நிலையில் சிற்சபாநாதராக சிதம்பரத்தில் வணங்கினார். ஆனால் இன்று ஒளி என்பது அறிவு, இந்த அறிவு மனது என்பது செயல்பாடு. இந்த செயல்பாடால் பசித்த உயிர்களின் பசியை போக்கி ஆன்ம லாபம் பெற்று இந்த செயல் ஒளி அருள் ஒளியுடன் கூட கூட திருச்சிற்றம்பலம் இந்த தனி சிவம், அதாவது முடிவான முடிவு, அதாவது உயிர்கள் பால் தயவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து அன்பும் பெற்ற நிலை இது. முன்பு கூறியது காற்றின் நிலை, இப்பொழுது கூறுவது ஒளியின் நிலை. சித்தலாம் வல்ல சித்தன் என்கோ. சத்து என்பது ஒளி, சித்து என்பது காற்று. ஆக இந்த சத்து ஒளி என்பது அருள் ஒளி, சித்து என்பது நாம் செய்யப்படுகின்ற செயல் ஒளி. இந்த செயல் ஒளி அருள் ஒளியுடன் கலந்தால் பேரானந்தம். அதனால்தான் செயலனைத்தையும் அருள் ஒளியால் காண்க என்பார் அருள் விளக்கமாலையில். முன்பு சித்து என்பது அஷ்டமா சித்து. இது மூலாதார ஒளியை தூய காற்றுடன் அடர்ந்த நிலை. எட்டு சித்துக்கள் தரவல்லது. ஆனால் இன்று ஆன்ம ஒளி ஆன்ம லாபம் பெற காற்றின் இயக்கம் செயல்படுகிறது. இவ்வித எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை கத போக்கியதால் ஆன்ம ஒளி அருள் ஒளியாக மாறும்போது நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஆற்றல்கள் தந்தார் இறைவன் என்கின்றார். மேலும் கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடி, ஆட்டூறு சித்தி, அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் வழங்கியதாக அகவலிலே பதிவு செய்கின்றார். அன்பிலே நிறைந்த அமுது என்கோ. முன்பு ஆண்டவர் மீது மட்டும் அன்பு கொண்டு தவம் இயற்றினர். அந்த நிலை வேறு. ஆனால் இன்று இறைவன் மீது அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு நாம் செயல்பட செயல்பட உயிர் பொருள் உயிர் கருணையால் உபார சக்தி கூடி உயிர் பொருள் நம்முள் கூடும் பொழுது அது நம் புருவமத்தியாகிய இறைவன் இருப்பிடத்தின் மீது நாம் அன்பு செலுத்தி தனுகரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகி அது நமக்கு நம் உள் எவ்வள எவ்வாறெல்லாம் இந்த ஜீவகாருண்யம் செயல்படுகிறது என்பதை அவரவர் அனுபவத்தில் புரிந்து கொள்வது. இதை சொல்லியோ இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் சொல்லியோ புரிய வைப்பது கஷ்டம். அத்தம் நேர் கிடைத்த சுவை என் கனி என்கோ. அத்தம் என்பது கை. இந்த கையை ஈ கையாக மாற்றினார்.
ஈ கையாக மாற்றியதால் அவர் ஈத்துக்கும் இன்பமாகிய பேரின்ப கனியை இறைவன் வழங்கினார் என சர்க்குரு இப்பாடலில் பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.